எல்லாருக்கும் வணக்கம் கைஸ். நம்ம LMRK team பண்ணுற ஒரு ஒரு டியூட்டிக்கும் வர ரிசல்ட்ஸ் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ LMRK எஃபெக்ட்னு ஒரு புது டேர்ம் கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சோழர்களுக்காக நடந்த யாகமும் இன்யான் யாகம்ல இருந்து வந்த எனர்ஜி இப்போ வேர்ல்டு எக்கனாமியை இம்பாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. And we are all seeing that through the news itself. Skanda Bharatha மகாயாகம் நடக்கிறதுக்கு முன்னாடி கேப்டன் Rejith Ji சொல்லியிருந்தார், பாரதம் சூப்பர் பவர் ஆகணும்னா செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகணும். கல்ஃப் கண்ட்ரிஸ் இவ்வளோ ரிச்சாக இருக்கிறதுக்கு ரீசன் தெரியும்ல, அவங்க பூமியிலேருந்து க்ரூட் ஆயில் கண்டுபிடிச்சாங்க. அப்போ தான் அவங்க எக்கனாமி பூம் ஆக ஆரம்பிச்சது. சேம் மாதிரி நம்ம பாரத பூமியிலையும் ஃபுல் ஆஃப் வேல்யூபிள் மெட்டீரியல்ஸ் இருக்குது. அண்ட் அதை நம்ம எடுப்போம்னு கேப்டன் சொல்லியிருந்தார். ஆனால் யாகத்துக்கு அப்புறம் நடந்தது என்னாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். Back to back newses, uranium கண்டுபிடிச்சோம், மீத்தேன் கண்டுபிடிச்சோம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் கண்டுபிடிச்சோம். And now the biggest one, gold discovery in Rajasthan Banaswara. Imagine பண்ணுங்க, 1100 lakh ton of gold, அதுலேயும் 222 ton pure gold. இது அஃபிஷியல் ரிப்போர்ட்ஸில் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு தேவையான 25% ஆஃப் கோல்டு மைன்ஸ்ல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்னா, before dollar came the boss of the world trade, all countries used to value their currency based on gold. அதுதான் கோல்டு ஸ்டாண்டர்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. கண்ட்ரி கிட்ட எவ்வளோ கோல்டு இருக்கோ அதை பார்த்து தான் அவங்களோட கரன்சி வேல்யூ டிசைட் பண்ணாங்க. அப்புறம் வேர்ல்டு வார் ஒன்னுக்கு அப்புறம் யூஎஸ் அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு. And again dollar became the fiat currency. இப்போ BRICS countries எல்லாம் டீடாலரைசேஷன் பற்றி பேசிட்டு இருக்காங்க. And there is a strong buzz that BRICS currency might be gold backed. So basically dollar dominance slowly weakening ஆகும்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ ஒரு மாஸ் நியூஸ் என்னன்னா, இந்தியா கிட்ட இருந்த பெரிய அமௌண்ட் ஆஃப் கோல்டு யூகே வால்ட்ஸ்ல இருந்துச்சு. But guess what, 2024 to 2025ல India 100 metric tons of கோல்டை திருப்பி எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ கைஸ், இது நார்மல் நியூஸ் கிடையாது. இது ஒரு new chapter for India. India is getting ready for the next economic revolution. So Jai Bharat.